Hello viewers, Pandian store சீரியலோட next upcoming ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாண்டியன் இருந்துட்டு சவால் விட்டார், நகையெல்லாம் வந்துட்டு நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்ற. அதே மாதிரி கோமதி போயிட்டு லாக்கர்லேருந்து நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ராஜுவோட சித்தப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அவங்க சித்தப்பாவும் இருந்துட்டு இந்தாங்க ஒரு குண்டுமணி ஊசி கூட மிஸ் ஆகாமல் எல்லா நகையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இந்த நகையெல்லாம் கொஞ்சம் வாங்கி செக் பண்ணி பாருன்றாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அக்கா, நீங்கள் எல்லாம் செக் பண்ணாதீங்கன்றாங்க. என்னடி எங்கே பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவோட சித்தப்பா இருந்துட்டு அவங்க ஒய்ஃபை இருந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்காக தானே இந்த இவ்வளோ நகைக்காக தானே வந்துட்டு பாண்டியன் மாமா கூட வந்து சண்டை போட்டிங்க மச்சான் கூட, இனிமேல் சண்டைலாம் போடாதீங்க, இந்தாங்க உங்கள் நகையெல்லாம் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதுக்கப்புறமா கோமதி வந்து கேட்குறாங்க, என்னடா நகையெல்லாம் வாங்கிக்கிட்டாங்களா? அதெல்லாம் கொடுத்துட்டேன் அக்கா, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த நகையெல்லாம் தூக்கி அவங்க பேக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா நகை கேட்டதுனால அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா இருந்துட்டு நகையெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக வராங்க. தெரியாமல் யாருக்குமே தெரியாமல் தங்கமயில இருந்துட்டு, அம்மா இந்த நகையெல்லாம் கருகி போச்சுமா, எனக்கு பயமாக இருக்குமா, கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவங்க அம்மா இருந்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதெல்லாம் நீ கவலைப்படாதடி, பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.